1000 ஆண்டுகள் இன்னும் நிழல் கூட விழாத கோவில் தஞ்சை பெரிய கோயில். காலம் எல்லாவற்றையும் அழிக்கிறது என்று சொல்வார்கள். அரசுகள் மாறின, பேரரசுகள் மறைந்தன. ஆனால் சில கற்கள் காலத்தையே தோற்கடித்தன. அந்த கற்கள் பேசும் கதைதான் தஞ்சை பெரிய கோயில். இது ஒரு கோவில் அல்ல, இது 1000 ஆண்டுகளாக தமிழ் பேசும் ஒரு மௌன புரட்சி. இந்த கனவுக்கு பின்னால் ஒரு மன்னன் இருந்தார். அவர் பெயர் ராஜராஜ சோழன். வெற்றிகளை எண்ணினால் கணக்கில் அடங்காதவர். ஆனால் அவர் மனதில் ஒரே ஒரு எண்ணம், என் பெயர் நிலைக்க வேண்டாம், சிவனின் பெயர் நிலைக்க வேண்டும். அந்த தியாக சிந்தனையின் உச்சமே தஞ்சை பெரிய கோயில். கிபி 1003ஆம் ஆண்டு ஒரு கனவு கல்லாக மாறத் தொடங்கியது. இயந்திரம் இல்லை, கிரேன் இல்லை, ஆனால் மனித உழைப்பில் மலைகள் நகர்ந்தன. ஒவ்வொரு கல்லிலும் ஒரு பிரார்த்தனை, ஒவ்வொரு தட்டுதலிலும் ஒரு பக்தி. 216 அடி உயரம், ஒரே கல்லால் ஆன விமானம், மேலே 80 டன் எடையுள்ள கலசம். இதை மேலே தூக்க மலை போன்ற மண்மேடு அமைக்கப்பட்டது. இது வெறும் கட்டிடக்கலை அல்ல, இது தமிழனின் அறிவியல், கணிதம், பொறியியல் அனைத்தும் சிவனுக்கான ஒன்றான தருணம். சூரியன் உச்சியில் நிற்கும் போது இந்த கோவிலின் நிழல் தரையில் விழுவதில்லை. இது மாயமல்ல, இது தெய்வீக அதிசயம் அல்ல, இது சோழர்களின் அறிவியல் திட்டமிடல். 1000 ஆண்டுகளுக்கு முன் சூரியனையும் கணக்கிட்ட அறிவு. கோவிலின் முன்புறம் அமைதியாக அமர்ந்திருப்பவர் நந்தி தேவர். 12 அடி உயரம், 25 டன் எடை, ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட அசைக்க முடியாத அமைதி. அந்த கண்களில் 1000 ஆண்டுகளாக ஒரே தவம், சிவன் சிவன் என்று. இந்த சுவர்கள் வெறும் சுவர்கள் அல்ல, 800க்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள். அரசு நிர்வாகம், வரிமுறை, நில அளவுகள், இசை, நடனம், பெண்களின் பங்கு, ஒரு முழு நாகரிகம் கல்லில் எழுதப்பட்டிருக்கிறது. இதுதான் சோழர்களின் தொலைநோக்கு பார்வை. 1000 ஆண்டுகள் கடந்தும் நிமிர்ந்து நிற்கிறது இந்த பெருமை. இது ஒரு கோவில் அல்ல, இது தமிழர்களின் அடையாளம், சிவபக்தியின் உச்சம். கல்லில் எழுதப்பட்ட வரலாறு உலகம் மாறினாலும் இந்த கல் தமிழை பேசிக்கொண்டே இருக்கும். அதுதான் தஞ்சை பெரிய கோயில். தஞ்சை பெரிய கோயில் ஒரு கோயில் மட்டுமல்ல, சிவனின் காலமற்ற அருளின் சாட்சி. கல் மீது எழுந்த கட்டிடமல்ல இது, காலத்தையே வென்று நிற்கும் நம்பிக்கை. ராஜராஜ சோழன் எழுப்பிய பெருமை இன்றும் சிவனின் அருளாக உயிரோடு நிற்கிறது. நந்தியின் பார்வையில் பணிவு, விமானத்தின் உயரத்தில் ஆன்மீகம். இங்கே சிவன் வழிபாடு என்பது ஒரு சடங்கல்ல, ஒரு ஆன்மீக அனுபவம். 1000 ஆண்டுகள் கடந்தும் அசையாதது கல் மட்டுமல்ல, மக்களையும் நம்பிக்கையும் தான். தஞ்சை பெரிய கோயில் நமக்கு சொல்லும் செய்தி ஒன்றுதான்: சிவனை நம்பினால் காலம் கூட வணங்கும். சிவன் இருக்கும் வரை இந்த கோயில் நிற்கும். இந்த கோயில் நிற்கும் வரை நம் நம்பிக்கை உயிருடன் இருக்கும். வாளால் எல்லை விரித்தவர், அறிவால் வரலாறு எழுதியவர் ராஜராஜ சோழன்.